அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். மூர்த்தி, தலம், தீர்த்தம் இவற்றில் முதன்மையானதாகவும் சைவ சமயத்தின் தலைமை பீடமாகவும் சக்தி பீடங்களில் தாய் பீடமாகவும் பிறக்க முக்தி தரும் மூலாதார ஸ்தலமாகவும் விளங்குவது திருவாரூர். இந்த ஸ்தலத்தில் திருமால், பிரம்மா முதலிய தேவர்கள் இறைவனை வணங்கி அருள் பெற்றனர். திருமாலை மணம் புரிய வேண்டி திருமகள் தவமியற்றிய ஸ்தலம் திருவாரூர் ஆகும். இவ்வளவு பெருமைகள் வாய்ந்த திருவாரூர் அருள்மிகு தியாகராஜ சுவாமிகள் திருக்கோயிலோட 2025ஆம் ஆண்டிற்கான பங்குனி உத்தர பெருவிழா ஆழி தேரோட்டம் பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். பங்குனி மாதம் முதல் தேதி 15/3/2025 சனிக்கிழமையன்று காலை 10:31 மணி முதல் 11 மணிக்குள் ரிஷப லக்னத்தில் அருள்மிகு தியாகராஜ சுவாமிக்கு இடப கொடியேற்றம் நடைபெறுகிறது. பங்குனி மாதம் 11ஆம் தேதி 25/3/2025 செவ்வாய்க்கிழமையன்று அருள்மிகு காலபைரவர் திருவிழா. பங்குனி 12ஆம் தேதி 26/3/2025 புதன்கிழமையன்று அருள்மிகு காட்சி கொடுத்த நாயனார் திருவிழா. பங்குனி 13ஆம் தேதி 27/3/2025 வியாழக்கிழமையன்று அருள்மிகு சந்திரசேகரர் பட்டம் ஏற்கும் திருவிழா நடைபெற உள்ளது. பங்குனி 18ஆம் தேதி 1/4/2025 செவ்வாய்க்கிழமையன்று இரவு 7 மணிக்கு மேல் துலா லக்னத்தில் அருள்மிகு தியாகராஜ சுவாமிக்கு வசந்த பெருவிழா நடைபெற உள்ளது. அன்று இரவு என் திசை கொடியேற்றமும் நடைபெறுகிறது. பங்குனி 23ஆம் தேதி 6/4/2025 ஞாயிற்றுக்கிழமையன்று காலை 9:30 மணிக்கு மேல் வீரகண்டயம் ரிஷப லக்னத்தில் ஆழித்தேருக்கு செல்லுதல். அன்று மாலை 5 மணிக்கு மேல் திருக்கைலாய வாகனத்தில் சுவாமி எழுந்தருளுகிறார். அன்று இரவு 8 மணிக்கு மேல் துலா லக்னத்தில் அருள்மிகு தியாகராஜ சுவாமி ஆழித்தேருக்கு எழுந்தருளுகிறார். 7/4/2025 அன்று ஆழி தேரோட்டம் நடைபெறுகிறது. பங்குனி 27ஆம் தேதி 10/4/2025 வியாழக்கிழமையன்று தீர்த்தவாரி நடைபெற உள்ளது. இந்த நிகழ்வில் நாமும் கலந்து கொள்வோம். அருள்மிகு தியாகேச பெருமானின் அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.